ஓம் சாய்ராம். இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்களும் மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தாங்க. இந்த வீடியோவில் சொல்ல போகிற பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் இல்லைங்க. ஏன் ஒரு ரூபாய் கூட செலவே ஆகாதுங்க. ஆனால் நம்பிக்கையோட இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இந்த மார்கழி மாதத்தில் சொல்லி பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி நீங்களும் மற்றவங்க மதிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை வந்து மார்கழி மாதம் மட்டும் கிடையாது. நீங்கள் தினம்தோறும் காலையில் எழுந்த உடனே இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாவே போதுங்க, உங்கள் வீட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து செல்வம் சேருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற மாதமாக திகழக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் கண்டிப்பாக பெருகும். அது 100% உண்மை. எதுக்கானா இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களின் வழிபாட்டிற்கு மிக மிக உரிய மாதமாக இந்த மார்கழி மாதம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று உங்களுக்கு ஐஸ்வர்யமும் 16 வகையான செல்வமும் பெருகுவதும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? அப்படி வந்து உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருக நீங்கள் என்ன வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் காலையில் எழுந்ததுன்னே கூறக்கூடிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தனம் அகம் பிரப்பியாமி. சரிங்களா? இதை வந்து எப்படி சொல்லணும் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து குளிக்கணும் கூட அவசியம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் சும்மா பல்ல விளக்குன அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கிட்டு அந்த தண்ணீருக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம். சரிங்களா? கையில் கிளாஸை வச்சுக்கிட்டு தனம் அகம் பிரப்பியாமி அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. சரிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தனம் அகம் பிரப்பியாமி அப்படின்னா அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் நான் ஈர்க்கிறேன் அப்படிங்கிறது தாங்க இதோட பொருள். சரிங்களா? ஸோ இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிட்டா போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி செல்வம் ஈர்க்க ஆரம்பிச்சு விடும். எதுக்கானா நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல் இருக்குங்க. நீங்கள் நல்ல விதமாக பேசிங்கன்னா நேர்மறை ஆற்றல் உண்டாகும், கொஞ்சம் தப்பாக பேசினா எதிர்மறை ஆற்றல் உண்டாகும். இது எல்லாருக்குமே தெரியுங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் நல்ல விதமாக கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு எண்ணத்தோடு இந்த தண்ணியை குடிக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்குங்க. அந்த வகையில் செல்வங்களை ஈர்ப்பதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகலவிதமான செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிங்கிற மந்திரத்தை கண்டிப்பாக உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து சேஞ்சஸ் தெரியும். சரிங்களா? அப்படி சேஞ்சஸ் தெரிஞ்சுன்னா இந்த இதை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. காலையில் எழுந்திரிங்க, பல்ல விளக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தாங்க. சரிங்களா? கையில் கிளாஸை வச்சுக்கிட்டு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிக்க போகிறீங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு கஷ்டம் இருக்கா? எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. சரிங்களா? அதே போல் இந்த மார்கழி மாதம் இரவு வந்து இப்போ காலையில் அந்த வார்த்தையை சொல்லிங்களா, அதே போல் இரவு சொல்ல வேண்டிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருகுகிறது அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லிட்டு திரும்பவும் வந்து நீங்கள் ஒரு கிளாஸை இதே போல் கையில் வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து முழு மனசோட இந்த வார்த்தைகளை உச்சரித்து விட்டு காலையில் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தண்ணி குடிக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா போதும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. ஸோ இந்த மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகும்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஒரு அவுரா கிடச்சி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணத்தை ஈர்க்கலாம், செல்வத்தையும் ஈர்க்கலாம். சரிங்களா? நம்பிக்கையுள்ளவர் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி நீங்களும் செல்வ கடாட்சத்தோடு மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மந்திரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.